மீ டூ கவிஞர் வைரமுத்து அவர்களை பற்றிய செய்தி. அவர் எப்போவுமே அடிக்கடி விமர் ஏதாச்சும் ஒரு கான்ட்ரவர்சியலாக சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கார். இப்போ கம்பர் கம்பர் விருது விழா அப்படின்னு ஒன்று நடந்திருக்கு. கம்பர் பேரில் விருது கொடுக்குறாங்க, அதுக்கு இவர் போயிருக்கார். இன்னொரு புலவர், அவர் புலவர் இல்லை பாவம், அவர் அவர் யார் எழுதி கொடுத்து பண்ணிருக்கிறாரா என்னன்னு தெரியல, ஜெகத் ரட்சகன், அவரும் இலக்கியத்தில் என்னென்னமோ எழுதுகிறார். stalin ஐ பற்றியெல்லாம் வாழ்த்துப்பா பாடுறாரு. அதுக்கப்புறம் வரலாம், அவரும் அதில் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டால் கம்பர் உரையை பற்றி பேசணும். அப்போ ராமாயணத்தை பற்றி பேசுகிறார். கவிஞரில் ராமாயணத்தை பற்றி பேசுகிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ராமன் ராவணனை மறைந்திருந்து வில்லை கொண்டு கொன்றான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, ராமர் பொண்டாட்டியை இன்னொருத்தன் கடத்திட்டு போயிட்டான், அதில் ராமர் மென்டல் ஆகிட்டார், நம்ம பொண்டாட்டியை க ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டானே அப்படின்னு ராமர் பைத்தியமாயிட்டாராம். சொல்லுவது கவிஞர். இவருக்கு பேர் வந்து பெரிய இந்த கவிஞருங்கிறாங்க. அந்த கருணாநிதி கூட்டம் தானே, அவருக்கு அந்த அந்த கவிஞர் இந்த கவிஞர், இது இப்படி எப்படியாச்சும் புத்தி சுவாதீனம் இருக்கிறவங்க பேசுவாங்களா? ராமர் பொண்டாட்டியை கடத்தி விட்டு போயிட்டானா ராவணன், அதில் ராமர் பைத்தியமாயிட்டாராம் முட்டாளா. அந்த பைத்தியம் என்ன பண்ணிருச்சான், அதை வாலியை பின்னாடி இருந்து கொண்டுருச்சான் வில்ல அடித்து. அதனால் இந்தி இந்தியா இந்திய தண்டனை சட்டம் ஐபிஎஸ் ஐபிசியை பற்றி பேசுகிறார். வெறும் திருக்குறளும் இதுதான் தான் படிச்சிருப்பாருன்னு நினச்சேன். ஐபிசி கூட அவர் ஒரு வழக்கு, இது கவிஞர் வழக்கறிஞராக மாறுறார். ரொம்ப திறமையாக பேசுகிறது அனுப்பு. எண்பத்தி நாலு குற்றச்சட்ட குற்ற தண்டனை சட்டப்படி என்னன்னா, தண்டனை சட்டப்படி இந்திய தண்டனை சட்டப்படி எண்பத்தி நாலு செக்ஷனில் ஒரு பைத்தியமாக மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அவர் செய்யும் குற்றம் குற்றமாக கருதப்படாதான். அதனால் ராமரை மர மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு நினச்சி க க வாழவர் வந்து கம்பர் வந்து அவரை மன்னிச்சிட்டாராம். மன்னிச்சு அவரை நல்லவர் மாதிரி எழுதுகிறாராம்.
சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம்.
இந்திய தண்டனை சட்டத்தின் எண்பத்து நான்காம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் மதிமயங்கி ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை அவன் குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி எண்பத்து நாலாம் பிரிவு. இது கம்பனுக்கு தெரியுமோ தெரியாதோ, சட்டம் தெரியாது, அவனுக்கு சமூகம் தெரியும்.
இப்போ மென்டல் யாருன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக படித்த இலக்கியம்லாம் படிக்க தேவையில்லை, பைத்தியம் யாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ராமர் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வாழ்ந்தார். நம்ம இது என்ன சொல்லுது, பிஃபோர் கிறிஸ்ட் கிறிஸ்துவ பிறப்பதற்கு முன்பாக ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் வருடங்கள் முன்பாக வாழ்ந்தாருங்கிறது தான் நமக்கு இதெல்லாம் சொல்லுது சரித்திர சான்றுகள். ஆனால் அந்த இந்திய தண்டனை சட்டம் உருவாக்குனது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் தான் இந்திய தண்டனை சட்டம். இந்த ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ராமருக்கு ரெண்டு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்திய தண்டனை சட்ட சட்டத்தை ஒப்பிட்டு பேசுகிறார் என்றால் புத்தி கலங்கி போனது யாருக்கு? ராமருக்கா வைரமுத்துக்கா? நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறது இல்லை. ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த சட்டத்தை ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களை ஒப்பிட்டு பேசுனா மூளை இருக்கிறவங்க பேசுவாங்களா, நிதானம் இருக்கிறவங்க பேசுவாங்களா? நல்லா நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்படி பேசுகிறார். அடுத்து அவருக்கு ப பதில் கொடுக்கணுமே நம்ம. ராமர் போய் இதில் குத்திட்டாராம் வாலியை. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ராமாயணத்தில் ராமர் தன்னுடைய மனைவியை கடத்திட்டு போயிடுறாரு ராவணன் சீதையை. அப்போ என்ன நினைக்கிறாரு, ராவணன் ஒரு பெரிய அரசன், அவனிடம் பெரிய படைகள் இருக்குது. ஆனால் ராமரோ காட்டில் லட்சுமணன் தன்னுடைய சகோதரன் லட்சுமணன் மனைவி சீதா இவங்களோட போய் தனியாக போய் வாழ்கிறார். அப்போ ஒரு ராஜாவை எதிர்க்கணும்னா, அவன் படையை எதிர்க்கணும்னா தனக்கும் படை வேணுமில்ல. படையை எப்படி சேகரிக்கிறது அப்படிங்கும்போது, படையை எப்படி சேர்க்கிறது அப்படிங்கும்போது, வானர கூட்டம், குரங்குகளின் கூட்டம், அவங்களெல்லாம் போய் அவர் பார்க்குறாரு, அவங்ககிட்ட உதவி கேட்குறாரு. அப்போ சுக்ரீவன் அப்படிங்கிற ஒரு குரங்கு கூட்ட தலைவன், அவன் ராமரை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருக்காங்கல்ல. சுக்ரீவன் வந்து ராமர் வரும்போது ராமாங்கிறாரு, ஏன்னா உங்களை பற்றி அவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் வந்து நேர்மையின் சின்னம், மனசாட்சிப்படி உள்ளவர், தர்மத்தை காப்பவர், அதனால் உங்ககிட்ட நான் ஒரு உதவி கேட்குறேன், நான் வந்து உங்களுக்கு என்னுடைய வானரப்படைகளை திரட்டி கொண்டு வரேன், ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். அப்போ ராமர் கேட்குறாரு, என்ன உதவி அப்படின்னு. என்னுடைய மனைவியையும் என்னுடைய நாட்டையும் என்னுடைய சகோதரன் வாலி அபகரித்து கொண்டு போய்விட்டான் அப்படின்னு சொல்லி அழுது, என் மனைவியையும் நாட்டையும் எனக்கு மீட்டு கொடுங்கள்னு கேட்குறாரு. அந்த நேரத்தில் ராமர் சுக்ரீவனை தனக்கு படை இது திரட்டி தரப்போகிறாரு அப்படிங்கிறவராக பார்க்கல, தர்மத்தை பார்த்தார்.
மனைவியை தூ எடுத்துகிட்டு போயிட்டான். ஒரு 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 உறவு ஒரு மனிதனுடைய மனைவியை அபகரித்து கொண்டான். அது தர்மத்துக்கு எதிரானது தானே. அப்போ ராமர் என்ன சொல்கிறார்? நீ கவலைப்படாத, உன் மனைவியை எடுத்துக்கிட்டது மன்னிக்க முடியாத குற்றம், நிச்சயம் உன் மனைவியையும் உன் நாட்டையும் மீட்டு கொடுக்கிறேன் அப்படிங்கிற இதை என்ன சொல்கிறாரு? சத்தியத்தை ஒரு தர்மத்தின் அடிப்படையில், மனசாட்சியின் அடிப்படையில் அங்கே கொடுக்குறார். ஏன்னா இவருக்கும் மனைவியை இழந்துட்டு இவர் என்ன அளவு தவிக்கிறாருங்கிறது ராமருக்கு தெரியும். அதே தவிப்பு வந்து சுக்ரீவனுக்கு வந்திருக்குங்கிறதுனால சத்தியம் செய்து கொடுக்கிறார். அப்போ வாலிட்டிருந்து மீட்கணும். அப்போ வாலிட்டிருந்து எப்படி மீட்கிறதுன்னு போகும்போது வாலியை பற்றி கேள்விப்படுகிறார். வாலிக்கு ஒரு வரம் வாங்கி வரம் வாங்கி இருக்கிறார் வாலி. என்ன வரம்னா, வாலியை எதிர்த்து யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னா எப்படி ஜெயிக்க முடியாதுங்கும் போது வாலி வாங்கிய வரம் என்னன்னா, என்னை எதிர்த்து யார் போரிட்டாலும் அவர்களுடைய பலத்தில் பாதி எனக்கு வந்து வர வேண்டும்னு சொல்லி வரம் வாங்கி வந்திருக்கார் வாலி அப்படிங்கிறத ராமர் கேள்விப்படுறார். ராமர் கேள்விப்பட்டோன்னா அப்போ வாலியை எதிர்த்து போராட முடியாத, ராவியை வாலியை எதிர்த்து சண்டை போட்டால் நம் பலத்தில் பாதி அங்கே போய்விடுமே அப்படிங்கும்போது தான் அதர்மத்தை எதிர்ப்பதற்கு அவர்களுடைய வழியிலேயே போய் தான் எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். நீங்கள் மகாபாரதத்தில் என்ன நடந்தது? கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்? கர்ணன் என்ற மாவீரன், ஆனால் அவன் போய் சேர்ந்தது அவனுடைய நன்றி கடனுக்காக கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து விடுகிறான் கர்ணன். அப்போ நல்ல மனிதன், திறமையானவன், வீரன், பல வரங்களை பெற்றவன் கௌரவர்கள் பக்கம், அதர்மத்தை செய்யக்கூடிய கௌரவர்களின் பக்கம் சேர்ந்து விட்டான் என்று சொல்லும்போது கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு? அதர்மத்தை அதர்மத்தால் தான் அழிக்க வேண்டும். கவர்ன கர்ம கர்ணனுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் இதை வந்து அவ கர்ணன் கையில் இருக்குது. அது கர்ணனிடம் இருக்கும் வரை அதை யாரும் அவ கர்ணனை அழிக்க முடியாதுங்கும்போது குந்தி தேவிகிட்ட போய், கர்ணனோட அம்மா குந்தி தேவிகிட்ட போய், உன் மகனிடம் நீ அர்ஜுனனுக்கு எதிராக நாகாஸ்திரத்தையும் பிரம்மாஸ்திரத்தையும் ஒரு முறைக்கு மேல் உபயோகிக்கக்கூடாது என்று சத்தியம் வாங்கிட்டு வான்னு அதர்ம வழியில தான் போனார். காரணம், அதர்மத்தை வந்து அழிப்பதற்கு அதர்ம வழியில தான் போகணும் அப்படின்னு சொல்லித்தான் அதர்மத்தை உபயோகித்து அதுக்கப்புறம் தான் வந்து கர்ணன் அழிக்கப்பட்டான். ஆக அதே இதுதான் நான் ராம ராமாயணத்தில் வந்தது. அதர்மத்தை அழிக்க வேண்டுமானால் தவறாக அதர்மத்து மூலமாக தான் அழிக்க முடியும்னு தான் அவர் பின்னால் நின்று வாலியை ஒளிந்திருந்து அம்பு வீசி கொள்கிறார். அப்போ இதுதான் கதை, இதுதான் ராமாயணம். வாலி கேட்கிறான், ராமா, தர்மத்துக்கு துணை போனவனாச்சே நீ, நீ வந்து என்னை அதர்மத்தின் முறையில் பின்னாடி இருந்து குத்தலாமா ஒளிந்திருந்துன்னு கேட்கும்போது, நீ அதர்மத்தை செய்து விட்டாயே வாலி, உன் தம்பி மனைவியை தூக்கி கொண்டு போய்விட்டாய், அப்போ அவனுடைய மன வேதனை உனக்கு தெரியாதா? நீ செஞ்சது தர்மத்துக்கு எதிராக உள்ளது தானே, அதனால் உன்னை கொல்ல முடியாது அப்படிங்கிற வரம் இருப்பதனால் நான் ஒளிந்திருந்து அதர்ம அதர்மத்தின் முறையில் உன்னை கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? ஆனால் நீ சொன்னது போல் நான் தப்பு செஞ்சிட்டேன், த தர்மத்துக்கு எதிராக நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்ட்டு அடுத்த பிறவியில் ராமர் கிருஷ்ணராக பிறக்கிறார். வாலி என்பவர் சஹரா என்ற வேடனாக பிறக்கிறார். கிருஷ்ணர் வனத்திலே இருக்கும்போது, காட்டிலே இருக்கும்போது, புதர்களுக்கு இடையில் படுத்திருக்கும் போது அவருடைய காலை பாதத்தை ஏதோ மான் வருகிறது என்று நினைத்து சாரா அம்பு விட்டு கிருஷ்ணன் கொல்லப்படுகிறார் அடுத்த அடுத்த பிறவியில். ஆக வாலிக்கு செய்த அவருடைய தப்பு தவறு அடுத்த பிறவியில் கிருஷ்ணராக பிறந்த ராமர் என்பவர் கிருஷ்ணராக பிறக்கும்போது அவருக்கும் அதே வாலியால் சாரா என்ற வேடனாக அடுத்த பிறவியில் அவதரித்த வாலியால் அவருக்கு மரணம் ஏற்படுகிறது. இதுதான் கதை. நீங்கள் இலக்கிய நீங்கள் வந்து புராணங்களை படிக்க, நீங்கள் இலக்கியத்தை சும்மா படிச்சுக்கிட்டு ஊர்வசி, டேக் it policy இந்த மாதிரியெல்லாம் எழுதி பெரிய கவிஞர் நினைக்காதீங்க. இதுதானே கதை. எந்த நிதி அந்த ராமர் அதர்மத்துக்கு போனாருன்னா, அதர்மத்தை செய்தவனுக்கு அதர்மம் மூலமாக போய் இது பண்ணுறது எது? நீங்கள்லாம் ஏன்னா நீங்கள்லாம் வாலி கேஸு, இன்னொருத்தன் பொண்டாட்டி அபகரிக்கிறவன் தானே திராவிடன். நீங்கள் எப்போவுமே இன்னொருத்தன் பொண்டாட்டி அபகரிக்கிறது தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் குரூப்பு தான் அதே அந்த வேலை தானே பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால் மூளை கலங்கி பேசி கொண்டிருக்கிறார் வந்து வைரமுத்து. அது அது அதோட அது இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டான், அதனால் அவர் பொண்டாட்டியை இவன் கூட்டிகிட்டு போயிட்டானான், அதனால் மூளை கலங்கிருச்சான், மென்டல் ஆகிட்டாரான். இப்போ அந்த வைரமுத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் மனைவியை அவரை பிரிஞ்சிருக்காங்கல்ல, அதனால் இவருக்கு மூளை கலங்கி போய் இவர் மென்டல் ஆகி இந்த மாதிரி உளறுகிறார் அப்படின்னு தான் நம்ம நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வைரமுத்துவுடைய ராமரை கேலி செய்து ராமரை பைத்தியக்காரர் என்று சொன்ன வைரமுத்துவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதில்.